கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிக விமர்சனங்களை கண்ட நபர் விராட் கோலி என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆரம்ப கட்டத்தில் கிரவுண்டில் இவர் காட்டிய அக்ரஷனை ஒரு சில மீடியாக்களும் சமூக வலைதள விமர்சகர்களும் இவர் திமிராக நடந்து கொள்கிறார் என்று குற்றம் சாட்டிக் கொண்டே இருந்தனர். ஒரு பக்கம் இவரை இந்தியாவிற்கு அடுத்த சச்சின் கிடைத்து விட்டார் என்று மக்கள் கொண்டாட, இன்னொரு பக்கம் சச்சினுக்கு முன்னால் இவர் எந்த விதத்திலும் சரிசமமானவர் இல்லை என்று வேறொரு கூட்டம் மட்டம் தட்டினர். 2020 முதல் 2022 வரை இவருடைய ஃபார்மில் பின்னடைவு இருந்ததால் இவரை இந்திய அணியிலிருந்தே நீக்க வேண்டும் என்றனர். ஆனால் இவை அனைத்திற்கும் விராட் கோலி பதில் அளித்தது தன் பேட்டால் மட்டும்தான். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மட்டும் 8 சதங்களை விளாசியுள்ளார். T20களுக்கு சரிப்பட்டு வரமாட்டார் என்றார்கள். ஆனால் இவரின் T20 உலகக்கோப்பை ஆவரேஜ் 81.2. IPL போட்டிகளில் இன்று வரை நம்பர் 1 ரன் ஸ்கோரராகவும் உள்ளார் இவர். அவரை தூற்றிய அதே மக்கள் முன்னாலும் தன்னுடைய ஐடலான சச்சின் டெண்டுல்கர் முன்னாலும் தன் 50வது ODI செஞ்சுரியை நிறைவு செய்து உலக சாதனை படைத்தார் கிங் கோலி. இன்று KKRஇன் மென்டார் கௌதம் கம்பீர் பெங்களூருவுக்கே வந்து RCBயை வீழ்த்துவோம் என்று சவால் விட்டிருக்கும் நிலையில் இதையும் எதிர்கொள்ள களம் இறங்க உள்ளார் இந்த மாவீரர்.